சரிகமப இனியா அப்பா மாறி இளைய மகள் பிரியா தேவயானி போலையாம். இனியா தேவயானி போல அழகு இல்லையாம். இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம் வாங்க. சரிகமபல இனியா பாடியிருக்காங்க. கிளி போல பொண்ணு ஒன்று அந்த பாடல் பாடியிருக்காங்க. நல்லா பாடியிருக்காங்க, ஃபஸ்ட் கிளாஸாக பாடியிருக்காங்கன்னு நடுவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தா அது தேவயானியோட பொண்ணு தான் அப்படின்னு தெரிய வந்தது. அதுக்கிடையில் அவங்களுக்கு பிரியான்னு ரெண்டாவது பொண்ணு இருக்குது. அவங்க வந்து தேவயானி மாதிரி இருப்பாங்க, அவங்க அழகாகவும் இருப்பாங்க அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் ராஜகுமார் சார், தேவயானியோட ஹஸ்பண்ட், இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அவங்க என் பொண்ணு இனியா பெரிய பொண்ணு என்ன மாதிரியே இருப்பாள், அவள் கொஞ்சம் வெகுளித்தனமாக இருப்பாவும் இருப்பாள், இவள் வந்து ரொம்ப எல்லாத்துலேயும் ஃப்ரீயாக பேச மாட்டா, ஒரு கூச்ச சுபாவம் உள்ள ஆள். அவள் வந்து நம்ம அழகா இல்லையோ, நம்ம சுமாராக தான் இருக்கிறோம், நம்மளுக்கு வந்து நடிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்காதோன்னு அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் நினப்பு இருக்குது. அதுக்கு இடையில தான் நான் ச நான் வந்து பின்னாடி பக்கம் நின்று தான் பேசவோ பாடவோ முடியும் இருக்குது அப்படின்லாம் அவர் நினச்சிக்குவாங்க அப்படின்னு இனியாவோட அப்பா அதை பற்றி பேசி சொல்லியிருக்காங்க ஒரு இன்டர்வியூவில். அதுக்கு அதுக்கப்புறம் அவங்க பாடல் பாடி கற்றுக்கணும், நல்லா பாடியாவது முன்னாடி வரணும் அப்படின்னு நினச்சி தான் இப்போ கொஞ்ச நாளாகவே பாட்டு கிளாஸ்லாம் போய் பாட்டு கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கிடையில இப்போ சரிகமபதில் பாட ஆரம்பித்தாங்க. அது நல்லாவும் பாடியிருக்காங்க. நடுவர்கள்ட்ட நல்ல பாராட்டு மழை பொழிஞ்சது. தேவயானி எப்பயுமே பிஸியாகவே இருப்பாங்க அப்படின்னு ராஜகுமார் சார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே ரெண்டாவது பொண்ணு பிரியாவும் பிஸியாகவே இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒன்று கற்றுக்கணும் அப்படின்னு பிஸியாகவே இருக்கிற மாதிரி அவங்க அம்மாவோட வெளியில் போகிறது வர்றதுன்னு அவங்களும் ரொம்ப பிஸியாகவே இருப்பாங்க. இனியா இந்த அளவுக்கு வருத்தப்படுறதை நினச்சி ராஜகுமார் சாரும் தேவயானி மேடமும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையாது, நீ ஒரு நல்ல அழகு தான், நீ பாரு, நீ தான் முன்னாடி வருவ, என்னோட நல்ல மாதிரியே எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நடிப்ப அப்படிலாம் சொல்லி தேவயானி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. இனியா வந்து இப்போ பாடிட்டு இருக்கிற பாட்டில் வந்து முதல் இடத்துலையாவது ரெண்டாவது இடத்துலையாவது கண்டிப்பாக வருவாங்கன்னு நடுவரும் மற்றவங்களும் அவங்களுக்கு நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. கண்டிப்பாக அவங்க முன்னணியில் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் வருவாங்கன்னு நம்பிக்கை.